குருக்ஷேத்திர போர்க்களம், இரத்தம் கலந்த மணல், நொறுங்கிய ரதச் சக்கரங்கள். குருக்ஷேத்திர போர் முடிந்தது. போர்க்களம் முழுவதும் வீழ்ந்த வீரர்களின் உடல்கள் படிந்திருந்தன. ஆனால் ஒரு உடல் மட்டும் சூரியனின் ஒளி போல பிரகாசித்துக் கொண்டிருந்தது. அது கர்ணனின் உடல். பாண்டவர்கள் வெற்றியை பெற்றிருந்தாலும் அவர்கள் மனம் கனிந்திருந்தது. அந்த நேரத்தில் குந்தி சோகத்துடன் வந்தாள். அவளது குரல் நடுங்கியது. யுதிஷ்டிரா, அர்ஜுனா, கர்ணன் உங்களது மூத்த சகோதரன். அந்த ஒரு வார்த்தை போதும். பாண்டவர்கள் சோகத்திலும் அதிர்ச்சியிலும் உறைந்துவிட்டனர். அர்ஜுனன் தனது கைகளை குலுக்கினான். அவன் தனது சொந்த சகோதரனை தன் கரங்களால் கொன்றிருக்கிறானா? யுதிஷ்டிரன் தலை குனிந்தான். நாங்கள் எங்கள் சொந்த இரத்தத்தை ஒழித்து விட்டோமா? கண்ணீர் பெருக்கெடுத்தது. ஆனால் உண்மை ஏற்க வேண்டிய ஒன்று. அவர்கள் விரைந்து கர்ணனின் உடலின் அருகில் சென்று நின்றனர். ஆனால் அங்கே அவர்களுக்கு இன்னொரு அதிசயம் காத்திருந்தது. யுதிஷ்டிரன், நாம் கர்ணனுக்கு முறையான இறுதிச் சடங்கு செய்ய வேண்டும் என்று கூறினார். அவரது உடலை எரிக்க தயாராக பாண்டவர்கள் மரங்களைச் சேர்த்தனர். வேப்பிலை, சந்தனப்பொடி, மஞ்சள் அனைத்தும் கொண்டு வந்தனர். ஆனால் கர்ணனின் உடல் எரியவில்லை. அவர்கள் மிரண்டு போயினர். எவ்வளவு முயன்றாலும் உடல் தீப்பற்றவில்லை. துரியோதனன் யாரையும் விட கர்ணனின் மரணத்தில் பெரும் துயரத்தில் இருந்தான். அவன் முழங்கியது, விதி இன்னும் கர்ணனை தண்டிக்கிறதா? அப்போது கிருஷ்ணர் அமைதியாக சிரித்தார். அவரது கண்களில் ஒரு அழகான தெய்வீக ஒளி இருந்தது. இது விதியின் தண்டனை இல்லை துரியோதனா, இது கர்ணனின் தானத்தின் சக்தி. கர்ணன் கொடுத்தவன். அவன் வாழ்நாளில் எல்லாவற்றையும் தானமாக கொடுத்தவன். அவன் தன் உடலையே தானமாக கொடுத்திருக்கிறான். அதனால் அவன் உடல் தீயில் எரியாது. பாண்டவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். கர்ணன் வீரனாக மட்டுமல்ல, தான வீரனாகவும் புகழப்பட்டவன் என்பதை அவர்கள் உணர்ந்தனர். அவருடைய அன்பும் தியாகமும் நேர்மையும் அவனை அழியாதவனாக மாற்றிவிட்டன. கிருஷ்ணர் மெதுவாக கூறினார், கர்ணன் ஒருபோதும் இல்லை என்று கூறியதில்லை. அவன் தனது உயிரை கூட தானமாக வழங்கியவன். அவனது நட்பிற்காக, இரக்கத்திற்காக, அன்பிற்காக அவன் அனைத்தையும் இழந்தான். அவன் தனது தலையில் இருந்த பொன் குஞ்சலங்களை கூட தானமாக கொடுத்தவன். அவன் தனது தேசத்தையும் தானமாக வழங்கியவன். அவன் தனது வாழ்நாளில் ஒருபோதும் தனக்காக எதையும் வைத்திருக்காதவன். அவன் உயிர் விட்டாலும் அவன் செய்த புண்ணியத்தின் சக்தி அவனது உடலை எரியாமல் காக்கின்றது. யார் கர்ணனுக்கு இறுதிச் சடங்கு செய்ய முடியும்? நான் கர்ணனின் இறுதிச் சடங்கிற்காக ஒரு பொருள் வழங்க வேண்டும்.
கிருஷ்ணர் தன்னுடைய தெய்வீக சக்தியை பயன்படுத்தி கர்ணனின் ஆன்மாவுக்காக ஒரு தானம் செய்தார். அந்த நொடி ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அவரது உடல் தீப்பற்றத் தொடங்கியது. அந்த புனித நிமிடத்தில் பாண்டவர்கள், துரியோதனன் மற்றும் போர்க்களத்தில் மீதமுள்ள வீரர்கள் அனைவரும் அமைதியாக பார்த்தனர். ஒரு தீரன் இறந்த பிறகும் புகழுடன் எழுந்து கொண்டிருக்கிறார். தீ மூன்றாக கொழுந்துவிட்டு எரிந்தது. அந்த பொன்னிற மண்டபத்தினுள் கர்ணனின் உயிர் விண்ணகத்திற்குச் செல்கிறது. கிருஷ்ணர் இறுதி முறையாக கர்ணனை நோக்கி கூறினார், karna, நீ உலகின் மிகப்பெரிய தானவீரன். உன்னை காலம் அழிக்க முடியாது. உன் பெயர் பகவத்கீதையிலும் மகாபாரதத்திலும் என்றும் நிலைக்கப் போகிறது. அதை கேட்ட பாண்டவர்கள் கண்களில் கண்ணீர் வந்தது. கர்ணன் மறைந்து விட்டாலும் அவன் உயிரோடு இருப்பதைப் போல் உணர்ந்தார்கள். ஆண்டுகள் கழிந்தாலும், காலம் கடந்து சென்றாலும், கர்ணன் மறைந்து விட்டாலும் அவன் பெயர் அழியாது. அவன் தியாகத்திற்காக, அவன் கொடையின்மை இல்லாத மனதிற்காக, அவன் உண்மையான தர்மத்திற்காக கிருஷ்ணரின் வார்த்தைகள் உண்மையாயின. karna, உன்னை காலம் அழிக்க முடியாது. இந்த கதை உங்களை உணர்ச்சி வசப்படுத்தியதா? உங்கள் கருத்தை கமெண்டில் பகிருங்கள்.